இப்போ மட்டனில் வந்து சிந்தாமணி செய்ய போகிறேன். சிந்தாமணி செய்யறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டனுக்கு வந்து ஒரு நாலு மிளகாய் வந்து விதை இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறேன். அது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்ம இதில் இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த காரமே வந்து நல்லா வந்து வேக வேக நல்லா காரம் உரைக்கும். அதனால் அஞ்சு மிளகாய் தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் மட்டனை போட்டு வதக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மட்டனை சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ மட்டனு நல்லா வந்து ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேங்க. இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா வந்து வதக்கினே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து இது நல்லா ஒன்று வதங்கட்டும். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கிளறிக்கினே இருக்கணும், கை விடாமல் கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதங்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வேக விட்டுடலாம். பாருங்கள், வாங்கும் போது நல்லா இலை ஆட்டுக்கறியாக கேட்டு வாங்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை மூடி போட்டுடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கு வெந்து வந்தோடனே நான் காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா வந்து சுண்டிச்சு. சிந்தாமணி மட்டன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். பெப்பர்லாம் எதுவும் வேணாம். இந்த மிளகாலே நல்லா காரம் வரும். அதான் சிந்தாமணி. பெப்பர்லாம் போடக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது.